நூறு நாள் வேலை திட்டத்தை சிதைத்த ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் காங்கிரசார் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். விருதுநகரில் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் வடக்கு மாவட்ட தலைவர் ராஜ்மோகன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு ஒன்றிய அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர்.
நூறு நாள் வேலை திட்டத்தை ரத்து செய்ததை கண்டித்தும், புதிய விபிஜி ராம்ஜி திட்டத்தை எதிர்த்தும் இன்று மிகப்பெரிய நூறு நாள் பணியாளர்களை கொண்டு மிகப்பெரிய போராட்டம் இன்று தர்ணா போராட்டம் நடத்தியிருக்கிறோம். இந்த தர்ணா போராட்டம் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி அறிவித்ததன்படி மிக சிறப்பாக நடைபெற்றுள்ளது.
தூத்துக்குடி மாவட்ட காங்கிரஸ் தலைவர் எஸ் எம் சகாயராஜ் நூறு நாள் வேலை பார்ப்பவர்களுடன் கலந்துரையாடினார். பின்னர் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் பழைய நடைமுறைகளையும் தற்போது ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள வேறுபாடுகளையும் கூறி அவர்களிடம் நோட்டீஸ் வழங்கினார்.
அதே மாதிரி மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டங்கிறது வந்து அந்த பேரும் எங்களுக்கு அதே பேர் இருந்தா எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ அவங்க சொல்ற பேர் வந்து எங்களுக்கு என்ன பேருன்னு எங்களுக்கு மைண்ட்லயும் இல்ல, வாயிலையும் வர மாட்டேங்குது.
அது யார் பேருன்னே தெரியல.
அதனால அது எங்களுக்கு அது வேண்டாம். எங்களுக்கு மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டமே எங்களுக்கு இருக்கட்டும், எனக்கு அதுவே போதும் சார்.
அன்னை சோனியா காந்தியின் கனவு திட்டமான நூறு நாள் வேலை திட்டத்தை நீர்த்து செய்யும் நீர்த்து போக செய்யும் நோக்கில் கொண்டு வந்துள்ள திட்டத்தினுடைய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் இன்றைக்கு முள்ளக்காடு கிராமத்தில் உள்ள பொட்டல்காடு கிராமத்தில் நூறு நாள் நூறு நாள் வேலை திட்டத்தில் பயனாளிகளை நேரில் சந்தித்து அவர்களுக்கு விளக்கம் அளித்துள்ளோம். இந்த திட்டத்தினுடைய பாதிப்பை பற்றி விளக்கம் அளித்துள்ளோம். அதாவது புதிய நடைமுறைக்கு உள்ள வித்தியாசத்தை வந்து நாங்கள் வந்து விளக்கி சொல்லியிருக்கோம். இதனால் புதிய நடைமுறையினால் எவ்வளோ பேர் பாதிக்க பாதிப்படைவாங்க அப்படிங்கிறத அவங்களுக்கு இப்போ தான் புரியப்படுத்தியிருக்கோம். அந்த விழிப்புணர்வே இல்லாமல் அவங்க இருந்தாங்க. அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கு தான் இன்றைக்கி இந்த கிராமந்தோறும் நோட்டீஸ் கொடுத்துருக்கோம். இதனால் விழிப்புணர்வு அடைஞ்சிருக்காங்க இந்த மக்களை வந்து.
மயிலாடுதுறையில் புதிய மாவட்ட தலைவர் பதவியேற்பு விழாவை முன்னிட்டு பேரணி நடைபெற்றது. பின்னர் காமராஜர் அலுவலகத்தில் பானுசேகர் மாவட்ட தலைவராக பதவியேற்றார். அவருக்கு காங்கிரஸ் நிர்வாகிகள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.